ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு தான் வந்து கிளம்பி போயிருக்கோம். எப்பவுமே இங்க போறதுனா வந்து திடீர் பிளானா தான் வந்து கிளம்பி போவோம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு பிளான் பண்ணி ஆறரை மணிக்கு பஸ் ஏறி வந்து போயிருந்தோம். ஃபர்ஸ்ட்டு எனக்கு என்ன கொ குழப்பம்னா, இங்கே போகலாமா வேணாமான்ட்டு. டேட்டு வந்து கிட்ட வந்துருச்சு, சரி போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு குழப்பிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, நம்ம ஏன் குழப்பிக்கிட்டே இருக்கோம், அவர்கிட்டே கேட்கலாமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பேப்பரில் வந்து எழுதி வரலாமா வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நீயே சொல்லுப்பான்னு சொல்லிட்டு போட்டு பார்த்ததுக்கு நீ வா அப்படின்னு வந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து இவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், சரி வா கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு. இது கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா சீக்கிரம் போயிருக்கலாமே அப்படின்னாரு. இருந்தாலும் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஆறரை மணிக்கு பஸ் ஏறி எட்டரை மணிக்கு கோவில் போய் சேர்ந்துருந்தோம். கோவில் நட எதனா சாத்திடுவாங்களா அப்படின்ற மாதிரி தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி போகலாம் அப்படின்றதுக்காக கிளம்பியிருந்தோம். கோவில் உள்ள போகிறோம், எல்லா சாமியும் வந்து ஊர்வலம் வர்றதுக்கு கிளம்பி வந்திருந்தாங்க. அவசர அவசரமா முருகர் சன்னதி கூட போய் தரிசனம் பண்ணலை. சரி வரப்ப தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக போயிட்டோம். ஏன்னா ஆரம்பிச்சிட போறாங்க அப்படின்றதுக்காக. ஃபர்ஸ்ட் பிள்ளையார் வந்தாரு, அதுக்கப்புறம் முருகப்பெருமான் வந்தாங்க. அடுத்ததா வந்து நம்ம தலை தான் வரப்போறாரு அப்படின்ற மாதிரி சரி நின்றுட்டே இருந்தோம். சரியா நின்றுட்டே இருப்போம், உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக கிளம்பி உள்ள போயிட்டோம். இந்த முப்பத்தி அஞ்சு வருஷத்துல இந்த தருணத்தை பார்க்கறதுக்கு என்ன புண்ணியம் பண்ணிருக்கேனே தெரியல. இந்த மாதிரி இந்த வருஷம் தான் எனக்கு இதை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சது. இது வரைக்கும் கார்த்திகை தீப திருவிழாவுக்கு இல்லை தீபத்துக்குலாம் நான் போய் பார்த்ததே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து போய் பார்த்தது. ஃபர்ஸ்ட் நாள் திருவிழாக்கே சொல்லியிருந்தார் வா போகலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனால போகலாமா வேணாமான்னு குழப்பி குழப்பி அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு வந்து பா பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைச்சிது. நாங்கள் மேலே ஏறி போகிறோம். அப்போ தான் அண்ணாமலையார் வந்து கீழே வராரு. இந்த வெளியே வர்றது பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அது போய் நேரில் போய் பார்த்தோன்னே எப்படி இருந்ததுன்னு என்னால் வார்த்தையால் சொல்ல முடியல, அப்படி இருந்தது. ஏன்னா இன்னைக்கு நினச்சி கூட பார்க்கல இன்னைக்கு போய் அண்ணாமலையாரை வந்து நான் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. திடீர் பிளான் தான். இப்படி வந்து போயிட்டு வந்து பார்த்ததுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒரு பக்கத்தில் நான் வந்து என்ன பண்ணுறேனே தெரியல, அப்படிதான் வந்து ஒரு பக்கம் அழுதுட்டு உட்காந்தேன். கண்ணில் தார தாரையா தண்ணி தான் ஊற்றுது. அப்படி இருந்தது எனக்கு. அந்த அந்த ஒரு செகண்ட்ல அவர் வெளியே வரப்ப பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தது. அந்த அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் போனதுக்கப்புறம் பாதி கூட்டம் வந்து போயிடுச்சு. சரி உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம், ஏன்னா கூட்டமே வந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் உள்ளே போயிருந்தோம். பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தாயார் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து சண்டிகேஸ்வர் வந்திருந்தாங்க. நாங்கள் ஒரு எட்டரை மணிக்கு கோயில் உள்ளே போனோம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருந்தா அலங்கார மண்டபத்துலேருந்து அந்த வெளியே வர்றதெல்லாம் இன்னும் வந்து சூப்பராக வந்து பார்த்துருப்போம் போல இருக்கு. கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம் போல இருக்கு. இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடியே சீக்கிரம் போய் பார்த்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அப்படியே எல்லா சாமியும் வெளியே போன பிறகு ஒரு ஒம்பது இருக்கும். அப்பதான் வந்து சாமி போய் லைன்ல நின்று போய் உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக போயிருந்தோம். திருவண்ணாமலை கோயிலுக்கு ஒரு நாலஞ்சு வாட்டி போயிருக்கேன். இந்த வாட்டி போன மாதிரி எந்த டைமும் நான் போய் அவரது தரிசனம் பண்ணதில்லை. ஒரு அவ்வளோ ஒரு சர்ப்ரைஸாக அண்ணாமலையார் வந்து எனக்கு ஒரு கொடுத்துருந்தாரு. அது என்ன அப்படின்றத அடுத்த ஷார்ட்ஸில் வந்து சொல்கிறேன்.